வணக்கம். ரேஷன் கார்டு வைத்திருப்போருக்கு நாலு HAPPY NEWS மக்களே. ஜாக்பாட் அறிவிப்பு, அடிதூளான அறிவிப்பு வந்திருக்கிறது. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரேஷன் கடைகளில் பேக்கெட் மூலயமாக பொருட்கள் விநியோகம் செய்யும் நடைமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது மக்களே. அது மட்டும் இல்லாமல் சோதனை அடிப்படையில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் தலா ஒரு ரேஷன் கடையை தேர்வு செய்து தொடக்க திட்டம் போடப்பட்டுள்ளது மக்களே. முதற்கட்டமாக சேலம் மாவட்டத்தில் ஒரு ரேஷன் கடையில் மட்டும் தற்போது ரேஷன் பொருட்கள் பேக்கெட் மூலயமாக விற்பனை செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் அரிசி விற்பது தொடர்பாக தமிழ்நாடு அரசு சார்பாக முக்கியமான சில தகவல்கள் வெளியிட்டுள்ளது. இதை தடுப்பதற்காக முக்கியமான ஒரு திட்டம் ஒன்றையும் கையில் எடுத்துள்ளது மக்களே. தமிழ்நாட்டில் அனைவரும் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பினை உறுதி செய்யும் பொருட்டு தமிழ்நாடு அரசு பொது விநியோக திட்டம், சிறப்பு பொது விநியோக திட்டம் ஆகியவற்றின் மூலயமாக அத்தியாவசிய பண்டங்களை குடும்ப அட்டைதாரர்களுக்கு நியாய விலை கடைகளின் மூலயமாக விநியோகம் செய்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அவ்வாறு விநியோகம் செய்யப்படும் அத்தியாவசிய பண்டங்களை சிலர் முறைகேடாக கள்ளச்சந்தையில் விற்றுவிட்டு அதிக லாபம் ஈட்டும் நோக்கத்துடன் செயல்பட்டு வருகிறார்கள் மக்களே. அது மட்டும் இல்லாமல் தற்போது மிக முக்கியமான ஒரு அறிவிப்பும் வந்திருக்கு. அதாவது உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரி மற்றும் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரி தொடர்ந்து ரோந்து பணி மேற்கொண்டு அத்தியாவசிய பண்டங்களை கடத்தல் மற்றும் பதுக்குதலில் ஈடுபடுவோர், உடந்தையாக செயல்படுவோர் மீது இன்றியமையா பண்டங்கள் சட்டம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து மற்றும் தொடர்புடைய கட்டுப்பாட்டு ஆணைகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து உரிய மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மக்களே. தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் அரிசி விற்பது தொடர்பாக தமிழ்நாடு அரசு முக்கியமான சில தகவல்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இதை தடுப்பதற்கு முக்கியமான ஒரு திட்டத்தையும் போட்டிருக்கிறாங்க. அதற்காக தான் இனி ஜிபிஎஸ் உடன் கூடிய இ வழித்தடம் அமைக்கப்படும். இந்த வழித்தடத்தில் மட்டுமே வாகனங்கள் செல்ல வேண்டும். வாகனங்கள் கண்காணிப்பு ஜிபிஎஸ் மூலயமாக செயல்படுத்தப்படும். லாக் உள்ளிட்ட வசதிகள் கொண்டு வரப்பட்டுள்ளன அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. கடைசி அறிவிப்பை பார்த்து விடலாம். இதையெல்லாம் தடுக்க ரேஷன் கடைகளில் பேக்கெட் மூலயமாக பொருட்கள் விநியோகம் செய்யும் நடைமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. சோதனை அடிப்படையில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் தலா ஒரு ரேஷன் கடையை தேர்வு செய்து தொடக்க திட்டம் போடப்பட்டுள்ளது. சுத்தத்தை உறுதி செய்யும் வகையிலும் கடையில் அரிசி அளவு குறைவதை தடுக்கும் வகையிலும் இனி பேக்கெட் மூலயமாக விற்கும் நடைமுறை அமலுக்கு வருகிறது. முதற்கட்டமாக சேலம் மாவட்டத்தில் ஒரு ரேஷன் கடையில் மட்டுமே தற்போது ரேஷன் பொருட்கள் பேக்கெட் மூலயமாக விற்பனை செய்யப்படுகிறது மக்களே. இந்த ஒரு தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.